So hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க சரண்யா. Welcome to Tamil Traders Zone channel. முதலீடு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா நமக்கு நிறைய முதலீடுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்தோம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து கோல்டுல பண்ணலாம், ரியல் எஸ்டேட்ல பண்ணலாம். அதுக்கப்புறமா நம்மளோட இண்டஸ்ட்ரி பங்கு சந்தை. பங்கு சந்தையில முதலீடு பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா you have a two options. ஒன்னு மியூச்சுவல் ஃபண்ட், இன்னொன்னு டைரக்டா பங்குகள்ல தேர்ந்தெடுக்கிறது. இந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கும் டைரக்டா பங்குகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சி ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லவா? இப்போ வந்து எனக்கு டிரைவ் பண்ண நல்லா தெரியும், ஆனா என்னால காரை டிரைவ் பண்ண முடியாது. அதுக்கு என்னென்ன ரீசன் சொல்லுங்க பாப்போம். சி எனக்கு வந்து கம்ஃபர்டபுளா இல்ல, இல்லைன்னா I don't want to take much risk, அல்லது எனக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளா போகணும். இது மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கு. எனக்கு டிரைவிங்கே தெரியாது அப்படின்னா நம்ம கண்டிப்பா டிரைவர் வச்சுதானே ஆகணும். அந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது எனக்கு பங்குகள் பத்தி தெரியும், ஆனா எனக்கு ப்ராப்பரா இன்வெஸ்ட் பண்றதுக்கு டைம் இல்லை. ரெண்டாவது, நான் கம்ஃபர்டா பண்ணணும்னு நினைக்கிறேன், பெரிய ரிஸ்க் எடுக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இதுல இருக்கக்கூடிய அந்த ஸ்டேபிலிட்டிஸ் அன்ஸ்டேபிலிட்டிஸை புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி மாடிஃபை பண்றதுக்கு I don't I can't. இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கலாம். அல்லது பங்குகள் பத்தி எனக்கு பெருசா தெரியல, ஆனா மார்க்கெட்டுடைய பெனிஃபிட்ஸ் எனக்கு வேணும். I don't want to take much risk, அதே மாதிரி I don't want to take much profit, ரீசனபிளா இருந்தா போதும் அப்படின்னா டெஃபினட்டா மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது என்னுடைய வியூ. மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது ப்ராப்பரா மார்க்கெட்ல அனலைஸ் பண்ணி ப்ராப்பரா ரிசர்ச் அனலைஸ்டா செபில வந்து அந்த எஜுகேஷன்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு ப்ராப்பரா ஒரு அட்வைசரி கம்பெனி மல்டி பர்சன்ஸ், அதாவது ஒருத்தர் மட்டும் இல்லாம மல்டி பர்சன்ஸ் வந்து கலந்துரைந்து அதுக்கப்புறமா நமக்கு வந்து ஓகே இந்த பங்கு நல்லா இருக்கும், இந்த போர்ட்போலியோல இந்த செக்டாரை ஆட் பண்ணலாம், இந்த பங்கு இப்ப நல்லா இல்ல, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அனலைஸ் பண்ணி ஒரு பெர்ஃபெக்ட் போர்ட்போலியோவை நமக்காக கிரியேட் பண்ணி தராங்க. சோ அதுல வந்து நம்ம பேங்க்ல இருந்து என்ன ரிட்டர்ன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்றோமோ அந்த ரிட்டர்ன்ஸை தாண்டி will expect. For example, என்னுடைய ரீசன் ரீசன்டா வந்து எனக்கு வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் பர் இயர் அப்படிங்கிறது பாசிபிலிட்டி இருக்கு. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது கன்சிஸ்டன்டா, நான் சொல்றது ஆவரேஜா லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல வந்தது ஃபிஃப்டீன் தானா எயிட்டீன் இருக்கு, டுவெண்ட்டி இருக்கு, per year twenty percent return கொடுத்த ஃபண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அதுல நாம டைவர்சிஃபைடா பர்ஃபெக்டா large cap, mid cap, small cap, thematical funds போறோம் அப்படின்னா அதுல டைவர்சிஃபைடா இந்த மாதிரி எல்லாமே அலசி ஆராய்ந்து பர்ஃபெக்டா மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறதும் சரியான முதலீடா இருக்கலாம். மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இமீடியட் ரிட்டர்ன் இல்ல, compulsory we have to wait and hold. So இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்க stay tuned to Tamil Traders Zone channel and don't forget to subscribe. இந்த மாதிரி வேற எந்த அப்டேட் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.